தீர்வின்றி முடிந்த தமிழரசு கட்சியின் ரகசிய கலந்துரையாடல். கிழக்குடன் வடக்கு இணைக்கப்பட வேண்டும், தர்மலிங்கம் சுரேஷ். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் ரணில் வெளியான அறிவிப்பு. பொது செயலாளர் பதவியை பகிர்ந்தளிக்க முயற்சி, குகதாசனுடன் சமரச பேச்சுவார்த்தை. யாழில் நிகழ்நிலை சட்டம் பிரயோகமும் விளைவுகளும் எனும் தலைப்பில் கலந்துரையாடல். ரணிலின் அழைப்பை அடியோடு நிராகரித்த அனுரகுமார. பெண்களின் ஒத்துழைப்புடன் பலமான அரசாங்கத்தை ஸ்தாபிப்போம், தேசிய மக்கள் சக்தி. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் முறையான அனுமதி பத்திரம் இல்லாமல் ட்ரோன் கேமரா பறக்கவிட்ட குற்றச்சாட்டில் ஒருவர் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். தெல்லிப்பளை துர்காபுரம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வயதுடைய சந்தேக நபர் தெல்லிப்பளை போலீசாரால் பயன்படுத்தப்பட்ட ட்ரோனுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவு தொடர்பில் சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பில் தீர்மானம் எட்டுவதற்காக வவுனியாவில் இடம்பெற்ற ரகசிய கலந்துரையாடல் முடிவின்றி நிறைவடைந்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி சர்ச்சைக்கு தீர்வு காணும் முகமாக தற்போதைய பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்களது தலைமையில் வவுனியாவில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதில் தமிழரசு கட்சியின் புதிய தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீதரன், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் செயலாளர் பதவிக்கு போட்டியிட்ட இரு அணிகளையும் சேர்ந்த குகதாசன், ஸ்ரீநேசன், கோடீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது திருகோணமலையைச் சேர்ந்த குகதாசனும் மட்டக்களப்பைச் சேர்ந்த ஸ்ரீநேசனும் பொதுச் செயலாளர் பதவியை ஒவ்வொரு வருடமாக பகிர்ந்து கொள்வது தொடர்பில் பேசப்பட்டு இணக்கப்பாடு கட்டப்பட்டது. எனினும் முதலில் யார் ஒரு வருடம் பதவி வகிப்பது என்பது தொடர்பில் இருவருக்கும் இடையில் இணக்கப்பாடு இன்றி முரண்பாடுகள் ஏற்பட்ட நிலையில் முடிவுகள் எட்டப்படாத நிலை ஏற்பட்டது. இருவரும் தாம் பொதுச் செயலாளராக வருவதற்குரிய காரணங்களை நியாயப்படுத்தினர். எனினும் இவ்விருவரும் பேசி இரண்டு நாட்களுக்குள் முடிவு தருமாறு கூறி நடைபெற்ற ரகசிய கலந்துரையாடல் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பெரும்பான்மை தேசத்தில் கரைந்து செல்லும் கிழக்கை பாதுகாக்க கிழக்குடன் வடக்கு இணைக்கப்பட வேண்டுமெனவும் அதற்கு மக்கள் விழிப்படைய வேண்டுமென தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடியில் உள்ள ஊடக கற்கை வள நிலையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களினுடைய போராட்டம் கருணா பிள்ளையானின் உச்சகட்ட பிரதேசவாதம் ஊடாக அழிக்கப்பட்டது. அவ்வாறு மீண்டும் பிரதேசவாதம் ஊடாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை அழித்து ஒழிப்பதற்கான செயற்பட்டு வரும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் போலி முகங்களை மக்கள் இனம் கண்டு ஓரம் கட்ட வேண்டும். கடந்த காலங்களில் இந்திய ஒப்பந்தம் மூலம் கொண்டு வரப்பட்ட வடகிழக்கு இணைப்புக்கு எதிராக ஜேவிபி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த இணைந்த வடகிழக்கு இணைப்பை பிரித்தது. இந்திய அரசாங்கத்துக்கு எதிரான செயற்பாட்டையும் தமிழ் மக்களுக்கு எதிரான செயற்பட்டுக் கொண்டிருந்த ஜேவிபி கட்சி அனுரகுமார திசாநாயக்கவை இந்தியா அழைத்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பகுதியில் தமிழ் மக்களின் உரிமை சார்ந்து இந்தியா தமிழ் இளைஞர்களை அழைத்து அவர்களுக்கு ஆயுத பயிற்சி அளித்து ஆயுதங்களை கொடுத்து ஆதரவு தெரிவித்தது. இந்த நிலையில் தமிழ் மக்களின் உரிமை சார்ந்த விடயங்களில் இருந்த இயக்கங்களில் விடுதலை புலிகள் கடைசி வரை உறுதியாக இருந்து வந்தனர். இந்த நிலையில் விடுதலை புலிகளை அழிப்பதற்கு இலங்கை அரசு ஒத்தாசை வழங்கி தமிழ் மக்களின் ஆயுத போராட்டத்தை மௌனிக்க செய்தனர். இருந்தும் இந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினான்கு வருடம் கடந்தும் தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வை எட்டாது மாறாக முன்னாள் கிளர்ச்சி படையான ஜேவிபியை அழைத்து சந்தித்தமை தமிழ் மக்களுக்கு பெரும் கவலை அளித்துள்ளது. இந்தியா தமிழ் மக்கள் மீது ஒரு துளி கூட அக்கறை இல்லாத தன்னுடைய பிராந்திய நலனுக்கு மாத்திரம் தமிழ் மக்களை பகடைக்காய்களாக பயன்படுத்தி கொண்டு வருகின்றமை இதிலிருந்து திட்ட தெளிவாக தெரிகின்றது என தெரிவித்துள்ளார். எனவே இந்தியா தனது நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும். வடகிழக்கு மக்கள் மக்கள்தான் எனவும் இந்தியாவுக்கு எப்போதும் உறுதுணையாக இருப்பார்கள். இந்தியாவை தமிழ் மக்கள் நேசிக்கின்றனர். இருந்தும் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் கூட விடுதலை புலிகளின் தடையை நீக்காமல் தங்களுக்கு எதிராக செயற்பட்டவர்களை மாத்திரம் அழைத்திருப்பது ஒரு வேடிக்கையானது. ஜனாதிபதி ஒன்பதாவது பாராளுமன்ற ஐந்தாம் கூட்டத்தொடரில் பொருளாதார நெருக்கடிக்கு அரசியல் தீர்வு அவசியம் அல்ல என தெரிவித்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலும் பொது தேர்தலும் இவ்வருடத்தில் நடைபெறும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்தியாவின் செய்தி சேவை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரில் நடைபெற்று வரும் இந்து சமுத்திர பிராந்திய மாநாட்டில் பங்கேற்ற ஜனாதிபதியுடன் இந்திய செய்தி சேவை இந்த நேர்காணலை நடத்தியது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தானும் போட்டியிட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நேர்காணலில் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியை பகிர்ந்து கொண்டு இணக்கப்பாட்டோடு செயற்படுவதற்கான முயற்சிகள் ஈடுபட்டு வருவதாக தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். முன்னர் தெரிவு செய்யப்பட்ட பொதுச் செயலாளரான குகதாசன் உடனான சமரச பேச்சுவார்த்தைகள் குறித்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவு குறித்து இனிமேல் எந்த வாக்கெடுப்பும் நடைபெறாது. பொதுச் செயலாளர் பதவியை குகதாசன் மற்றும் சிறிநேசன் ஆகியோருக்கு இரண்டு வருடங்கள் என்ற அடிப்படையில் பகிர்ந்தளிக்கும் நோக்குடன் இணக்கப்பாட்டுடன் செயற்படுவதற்கு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றோம். நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முதல் வருடத்தை யாருக்கு வழங்குவது என்பதில்தான் இழுபறி நிலை உள்ளது. முதல் வருடத்தை மட்டக்களப்புக்கு தருமாறு கூறியிருந்தோம்.
ஆனால் முதல் வருடத்தை திருகோணமலைக்கு தருமாறு குகதாசன் கோரியுள்ளார். ஆனால் அது குறித்து மட்டக்களப்பு தமிழரசு கட்சி உறுப்பினர்களுடன் பேசி முடிவெடுப்பதாக கூறியுள்ளோம். ஊடகங்களில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கான தேர்தலை நடத்த வேண்டும் என கூறி கையெழுத்து சேகரிக்கப்படுவதாக வெளியான செய்திகள் உண்மை இல்லை என தெரிவித்துள்ளார். தங்களுடைய கடற்தொழிலாளர்கள் நலன் கருதி எங்களுடைய வளங்களை அழித்து எங்கள் வாழ்வாதாரத்தை சூறையாடி எங்களை பட்டினி சாவில் இட்டு செல்வது என்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கள் மீது கருணை இல்லாத அல்லது துரோகமான செயற்பாட்டை வெளிக்காட்டுகின்றது என வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் தலைவர் எம் வி சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்தியாவில் தொடர்ச்சியாக இழுவைமடி தொழில் செய்வதற்கு ஆர்ப்பாட்டங்களில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இங்கே பிடிபட்ட கடற்தொழிலாளர்களை விடுவிக்கும்படி வற்புறுத்தி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதேவேளை இந்தியாவின் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த நாட்டின் பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு வினயமான கடிதத்தை அனுப்பியுள்ளார். இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை அரசு விடுவிக்க வேண்டும், தொடர்ந்து பிடிக்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை முன்வைத்து ஒரு வேண்டுகோளை விடுத்துள்ளார். அத்தோடு இலங்கையில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு படகுகள் ஒழுங்கு பிரமாணம் என்ற சட்டத்தை மீள்பரிசீலனை செய்து அந்த சட்டத்தை இல்லாது ஒழிக்கும் வகையில் இலங்கையை வற்புறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளார். தொடர்ச்சியாக எங்களுடைய கடற்தொழிலாளர்கள் படும் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் எண்ணிலடங்காது. அந்த வகையில் உங்களது இழுவைமடி தொழிலாளர்களை அழைத்து எங்களது எல்லையை தாண்டி வந்து வாழ்வாதாரத்தையும் வளங்களையும் அளிக்காமல் இருக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள் என முதலமைச்சரை நாங்கள் பலமுறை கேட்டிருக்கின்றோம். இதன் மூலம் இழுவைமடி தொழிலை நிறுத்த முடியும் என ஆலோசனை வழங்கியிருந்தும் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். தமிழக முதலமைச்சர் தங்களது வளங்களையும் வாழ்வாதாரத்தையும் காப்பதற்கு தன்னாலான நல்ல முயற்சி எடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை எங்களுக்கு வருவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஏழரை கோடி மக்களில் ஆயிரத்தில் ஒரு பகுதியான இழுவைமடி தொழிலாளர்களின் தொழிலை நிறுத்தி மாற்று முறை தொழிலுக்கு அவர்களை மாற்றி பாரம்பரிய முறையில் தொழில் செய்வதற்கு முன்வர வேண்டும் என கேட்டு நிற்பதாக தெரிவித்துள்ளார். நிறைவேற்றப்பட்ட நிகழ்நிலை காப்புச் சட்டம் மீளப்பெறப்பட்டு பரந்துபட்ட மட்டத்தில் கலந்துரையாடல்கள் செய்து புதிய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என்பது எமது விருப்பம் என யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் கோசலை மதன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நிகழ்நிலை சட்ட பிரயோகமும் விளைவுகளும் எனும் தலைப்பிலான கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றில் நேற்று காலை ஒன்பது முப்பது மணி தொடக்கம் மதியம் ஒரு மணி வரை சட்டத்துக்கும் மனித உரிமைக்குமான நிலையத்தின் ஏற்பாட்டில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் கோசலை மதன் சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்டிருந்தார். மக்கள் ஆணை இல்லாத தலைவரின் அழைப்பை ஏற்பதற்கு நாம் தயாரில்லை. மக்கள் ஆணையுடன் ஆட்சிக்கு வரும் தலைவர்களுடன் தான் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்க என்பவர் ராஜபக்சவின் காவலன் மாத்திரமே என அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய விஜயத்தை முடித்துக் கொண்டு நேற்று நாடு திரும்பிய பின்னர் விமான நிலையத்தில் வைத்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போது அக்கிராசன உரையூடாக ஜனாதிபதி விடுத்த அழைப்பு சம்பந்தமாக வினவிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், ரணில் விக்ரமசிங்க என்பவர் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர், மக்கள் வாக்குகளால் பாராளுமன்றம் வரக்கூட முடியாமல் போனவர். ஜனாதிபதியால் பத்தொன்பது தடவைகள் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு பணம் இருக்கின்றதெனில், அவ்வாறு செல்லும் தருவாயில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்களை அழைத்து செல்ல பணம் இருக்கின்றதெனில் தேர்தலை நடத்த ஏன் பணம் இல்லை? இலங்கை என்பது வளர்ந்து வரும் நாடு. எனவே சர்வதேச ஒத்துழைப்பு அவசியம். தனித்து செயற்பட முடியாது. இந்திய விஜயம் சம்பந்தமாக விரிவான விளக்கத்தை ஊடகவியலாளர் சந்திப்பூடாக அறிவிப்போம் என அனுரகுமார தெரிவித்துள்ளார். நிறைவேற்று ஜனாதிபதி பதவியை இல்லாதொழிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த திட்டமிட்டுள்ளதாக தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். நிறைவேற்று ஜனாதிபதி பதவியை இல்லாதொழிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கைகளை உயர்த்தி சம்மதம் தெரிவிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி பதவியை நீக்குவதற்கான பிரேரணையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளை பெறும். அதன் பின்னர் பிரேரணையை சர்வஜன வாக்கெடுப்புக்கு சமர்ப்பிப்பதற்கான ஏற்பாடுகள் உள்ளன என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிடுகிறார். ஆனால் குடும்ப பெண்கள் பொருளாதார ரீதியில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பெண்களின் ஒத்துழைப்புடன் பலமான அரசாங்கத்தை ஸ்தாபிப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசியல் ரீதியில் இதுவரை காலமும் கடைபிடித்த தவறான கொள்கையின் பிரதிபலனை இன்று ஒட்டுமொத்த நாடும் எதிர்கொள்கிறது. பொருளாதார ரீதியில் மக்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டு விட்டதாக ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். பொருளாதார பாதிப்பினால் குடும்ப பெண்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தமது பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான உணவு வழங்குவது தாய்மார் எதிர்கொள்ளும் பிரதான பிரச்சினையாக காணப்படுகின்றது. அரச தலைவர்களுடைய தவறான பொருளாதார முகாமைத்துவத்தினால் குடும்ப பெண்கள் நுண்கடன் திட்டம் என்ற கோரப்பிடிக்குள் சிக்குண்டுள்ளார்கள். பொருளாதார பாதிப்பிலிருந்து மீண்டு விட்டோம் என ஜனாதிபதியால் பாராளுமன்றத்தில் மாத்திரமே குறிப்பிட முடியும். மக்கள் மத்தியில் அவரால் குறிப்பிட முடியாது. பொருளாதார பாதிப்பிலிருந்து மீள்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு நாட்டு மக்களை மென்மேலும் நெருக்கடிக்குள்ளாக்கும் செயற்பாடுகள் மாத்திரமே முன்னெடுக்கப்படுகின்றது. நாட்டை பங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்களிடமிருந்து சிறந்த முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. நாட்டை சீரழித்தவர்களுக்கு இந்த ஆண்டு தீர்மானமிக்கதாக அமையும். பெண்களின் ஒத்துழைப்புடன் பலமான அரசாங்கத்தை ஸ்தாபிப்போம் என தெரிவித்துள்ளார்.